ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு கீரை கூட்டு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பைத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கூட்டுக்கு போட போகிறோம். தண்ணியில் கொட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவியாச்சு. கழுவுன பருப்பில் மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இதை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துடலாம். தண்ணி காஞ்சிடுச்சு. காஞ்சாலே போதும். பருப்பை எல்லாம் நம்ம இதில் முழுசாக சேர்த்துட்டு விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்தால் போதும். பருப்பு விசில் வந்துடுச்சு. நம்ம கூட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா கீறி வச்சது, அலசி வச்ச கீரை, அப்புறம் தேங்காய். தேங்காய் கூட கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு பல் பூண்டு போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதுதான் கூட்டுக்கு தேவையான பொருட்கள். கேஸ் ரிலீஸ் பண்ணியாச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு, பருப்பு வெந்தாச்சு. நம்ம அதுக்குள்ளார பக்கத்தில் வாணலில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துப்போம், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா செவந்து வரும். நல்லா செவந்து வந்த உடனே கிளறி விட்டுட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கை விடாமல் கிளறலாம். ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம நல்லா கிளறி விடலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து வதக்கணுன்னாக்கா சீக்கிரமாக வதங்கிடும். நான் இப்போ கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது, நல்லா வதக்கலாம். இங்கே வந்து இந்த குக்கரை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தவுடனே அலசி வச்ச கீரையை சேர்த்துடலாம். சேர்த்து வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தால் போதும்.
இங்கே நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் எக்ஸஸாகவே போட்டுக்கலாம், கூட்டுக்கு நல்லா இருக்கும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கலாம். கைவிடாமல் வதக்கினா சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிறதுனால நல்லா தண்ணி விட்டு சீக்கிரம் வதங்கிடும். நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக பல்ஸ் பல்ஸ் விட்டு அரைக்கணும். ஒரே அடியாக போட்டு அரைக்கக்கூடாது. விட்டு விட்டு அரைச்சி இந்த மாதிரி கொர கொரப்பாக எடுத்து வச்சுக்கணும். இங்கே கீரை வந்து நல்லா கொதி வர ஸ்டேஜாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பல்லை சேர்த்துட்டு கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு இதுவும் ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான். இங்கே தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு கொதி வந்துடுச்சு. இந்த கீரை எடுத்து நம்ம வாணலில் சேர்த்துக்கலாம்.
ஊற்றும் போது அது வானல் கிட்ட ஊற்றும் தெரிகிற மாதிரி.
கட்டியாக வேணும்னா நம்ம இப்படியே விட்டுடலாம், உப்பு சேர்த்துட்டு. கொஞ்சம் தண்ணி வேணும்னா நம்ம குக்கரை கழுவி இதில் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் குக்கரை கழுவி தண்ணி இதில் சேர்த்துப்பேன். உப்பு போட்டுறேன், தேவையான உப்பு போட்டுறேன். குக்கரை கழுவி தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து வாணலில் ஃபுல்லாக அப்படியே ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் அப்படியே லேசாக அலசி விட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆர் ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தாலே போதும், அவ்வளோதான். சூப்பரான கூட்டு தயாராகிடுச்சு. சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டும் செய்யலாம். அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கீரை கூட்டு தயாராகிடுச்சு. இது வந்து மிளகாத்தூள் போட்டும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. வணக்கம்.